இருபத்தைந்து ஆண்டு கால நம்பிக்கை, என்றென்றும் வரன் பார்க்கும் சேவையில் தமிழர்களின் number one choice Tamil matrimony. Mullai Periyar அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க, பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நம்மளை உட்காரவே விட மாட்டேங்கிறாருங்க sengottaiyan அவரு. அந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து தினம் தினம் ஏதாவது ட்விஸ்ட் பரபரப்பு தான். இப்ப கூட பார்த்தோம்னா இந்த வாரத்துடைய முதல் நாளு நான் ராமரை பார்க்க போறேங்க அப்படிங்கிறாரு ஹரித்வாருக்கு. எந்த ராமருங்க அப்படின்னா, உண்மையிலேயே நான் ராமரை தாங்க பார்க்க போறேன், கோயிலுக்கு போறேங்க அப்படின்னு கிளம்பியிருக்காரு. ஆனாலும் பின்னாடி நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குங்கிறாங்க. இன்னொரு பக்கம் நான் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும், முதலமைச்சர் ஆகணும்னு பார்த்தா சுத்தி சுத்தி நெருக்கடியா இருக்கே அப்படின்னு இருக்காரு. அப்படிதான் இருக்கும் மைண்ட் வாய்ஸ் edappadi க்கு. ஏழு தலைவலிகள் சமீபத்துல போட்டு பயங்கரமா பஞ்சாயத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குங்க. இதன் தொடர்ச்சியாகவே பார்த்தோம்னா, ஏங்க உங்களுக்கு அஞ்சு வாய்ப்பு நம்ம கொடுத்தோம், அந்த அஞ்சு வாய்ப்பையும் கூட பயன்படுத்திக்கிட்டு நீங்க ஸ்பீடா ஓட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு டெல்லியில இருந்து சில அட்வைஸு நயினார் நாகேந்திரனுக்கு. நானாங்க மாட்டேன்னு சொல்றேன், இங்க ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குங்க அப்படிங்கிறாரு. அதுதாங்க நாங்களும் கேட்க வந்தோம், ஏன் டிடிவி தினகரனோடு பஞ்சாயத்து அப்படின்னு அங்கிருந்தும் சில கேள்விகள். குறிப்பா TTV Dhinakaran இந்த அட்டாக்குக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் இப்ப லேட்டஸ்டா அதுலயும் ஒரு ட்விஸ்ட்டுங்க nainarnagendran. இப்படி பல சமாச்சாரம் இருக்குங்க. வழக்கம் போல அந்த பின்னணிகளை விரிவா பார்க்கலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ராமரை பார்க்க கிளம்பிய sengottaiyan, டெல்லி சஸ்பென்ஸ். நம்ம தொடக்கத்திலேயே சொன்னது போலதாங்க, ஹரி அவர்களுடைய படத்தெல்லாம் எப்படி சர்ரு புருன்னு டாட்டா சும்மாலாம் பறக்கும், அப்படியே புழுதி பறக்கும் இல்லைங்களா? சீன் பை சீன் அப்படியே பரபரப்பாவே இருந்துகிட்டே இருக்குமே, அந்த மாதிரி தாங்க அதிமுகவை சுற்றி மேற்கு மண்டலம், தென் மண்டலம், அங்கிருந்து அப்படியே சென்னை, சென்னையில இருந்து அப்படியே டெல்லி அப்படின்னு பரபரப்புக்கு பஞ்சமே இல்லைங்க. ஆமாங்க, இவரு முன்னாள் அமைச்சரான திரு sengottaiyan இங்க இருந்து இப்ப ஹரித்துவார் கிளம்பியிருக்காரு. என்னங்க திடீர்னு டெல்லி பயணமா அப்படின்னா, நான் ராமரை பார்க்க கிளம்பியிருக்கேங்க அப்படிங்கிறாரு. எந்த ராமருங்க அப்படின்னா, உண்மையிலேயே ராமரை தாங்க பார்க்கறேன், அவரை தாங்க பார்க்க போறேன், கடவுள் ராமரை தான் சொல்றேன் அப்படிங்கிறாரு. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஹரித்துவார் போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு முன்னதாக நான் ரெண்டு நாளாவே வீட்லயே தாங்க இருக்கேன், நிறைய ஆதரவாளர்கள்லாம் வந்து பாக்குறாங்க, தொண்டர்கள்லாம் வந்து பாக்குறாங்க, கலங்காதீங்க அப்படின்னு ஆறுதல் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் எங்கேயும் வெளியில போகலிங்க அப்படிங்கிறாரு. சரி, முக்கியமான நிர்வாகிகள் யாராவது வந்து சந்திச்சாங்களா அப்படின்னா அது சஸ்பென்ஸ் அப்படிங்கிறாரு. வேற யாரெல்லாம் பார்க்க போறீங்க, என்ன விஷயம் அப்படின்னாலும் அதுவும் சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லிடுறாரு. முன்னதாக அவருடைய கட்சி பதவிகளை பறிச்சார் இல்லையா அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு edappadi க பழனிசாமி. அதன் தொடர்ச்சியாகவே sengottaiyan அவர்களுடைய ஆதரவாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க எங்க அண்ணனுக்காக நாங்க எதையும் செய்வோங்க அப்படின்னு ராஜினாமாவும் செஞ்சிருக்காங்க. மேற்கு மண்டலமே பரபரபரன்னு இருக்கு அதிமுகவுல.
சொல்ல போனா edappadi அவர்களுக்கு வலுவான கோட்டையாக மேற்கு மண்டலம் இருக்கு. ஆனா அங்கேயே அந்த கோட்டையை உடைக்கிற மாதிரி அந்த செங்கலை உருவக்கூடிய வேலையில sengottaiyan உடைய டீம் செய்ய தொடங்கியிருக்காங்க. இதுல வழக்கம் போலவே முன்னாள் முதலமைச்சரான திரு O paneerselvam ஆஹ் இவர் sengottaiyan அவருக்கு நாங்க எல்லா விஷயத்துக்கும் ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் திருமதி வி கே sasikala ஒன்றுபட்டால் தான் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எல்லா பக்கமும் போஸ்டர்கள்லாம் அடிச்சு அவங்களும் சப்போர்ட்டா இருந்துட்டு இருக்காங்க. ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு sengottaiyan உக்கு ஆதரவு பெருகி கொண்டே இருக்க, இன்னொரு பக்கமோ edappadi அவர்களுக்கு ஆதரவாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi அவர்களுக்கு sengottaiyan காலக்கெடு கொடுப்பதெல்லாமே அதுக்கெல்லாம் அவருக்கு உரிமையே கிடையாதுங்க. edappadi க்கு உதவுவதை விட்டுட்டு இப்படி தொந்தரவு கொடுத்தா எப்படிங்க தொண்டர்கள் ஏத்துக்குவாங்க அப்படின்னு edappadi க்கு ஆதரவாக sengottaiyan அவர் அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு. அதிமுகவில் மிக முக்கியமான திரு தளவாய் சுந்தரம். இப்படி மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. சரி, ஏன் இவரு டெல்லி பயணிச்சிருக்காரு அப்படின்னா, இன்னொரு பக்கம் பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் தொடக்கத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இதற்கு முன்னதாகவே சில முறை பாஜகவுடைய தலைவர்களை அவரு சந்திச்சிருக்காரு. அது சம்பந்தமா பிரஸ் மீட்ல கேட்டப்பவும் கூட, முன்னாடி அந்த அஞ்சாம் தேதி கேட்டப்ப கூட யாரு தான் சந்திக்கல, எல்லோரும் தானே சந்திச்சாங்க அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. அப்ப அதிமுகவுல நடந்து கொண்டிருக்கிற எல்லா சமாச்சாரங்களையும் கவனித்து கொண்டிருக்கிற அந்த பஞ்சாயத்துகளை தீர்த்து வைக்கிற ஒரு இடத்துல பாஜக இருக்கு. இன்னொரு பக்கம் பஞ்சாயத்துக்கு காரணமே பாஜக தாங்க அப்படின்னு சில முணுமுணுப்புகளும் வந்துட்டு தான் இருக்கு. ஓகே, அந்த பாஜக அவங்க லீட் பொசிஷன் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக இந்த சந்திப்பும் இப்ப டெல்லி பயணமும் இருக்கலாம் அப்படின்லாம் சில விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. இதுல சில தகவல்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் sengottaiyan அவர்கள் கொஞ்சம் பொறுமை காக்கலாம் அப்படின்னு வலியுறுத்த வாய்ப்பு இருக்குன்னா சில தகவல்கள் வட்டமடிக்குது. அதே நேரத்துல ஒற்றுமையா இருக்கணும்னு சொன்னதுக்காகவே கட்சி பதவிகள்ல இருந்து தூக்குவது எல்லாமே எந்த வகையில ஜனநாயகம், இது சரியில்லை என்று முறையிடவும் வாய்ப்பு இருக்கு sengottaiyan அங்க டெல்லி கிட்ட அப்படின்னு பல்வேறு தகவல்களும் வட்டமடிக்குதுங்க. எல்லா சஸ்பென்ஸும் ஒரு கட்டத்துல உடையதானே செய்யும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போங்க. ஆனா இங்க திரு கே பி ராமலிங்கம் பாஜகவுல மிக முக்கியமானவரான அவரோ இல்லைங்க, பாஜகலாம் யாரையும் எதையும் தலையிடல, sengottaiyan அவர்கள் பின்னாடியும் பாஜக இல்லை அப்படின்னு அவரும் மறுத்து பேசியிருக்காரு. இப்படி sengottaiyan அவருடைய இந்த மூங்கிறது உண்மையிலேயே edappadi க்கு பெரிய தலைவலியா தான் இருக்கு அப்படிங்கிறாங்க வெளியில இருந்து பார்க்கக்கூடியவர்கள். ஏழு தலைவலியில் சிக்கி தவிக்கும் edappadi. பொதுவா சொல்லுவாங்க இல்லைங்களா, எல்லா பக்கமும் ஒருத்தர் மாதிரியே ஏழு பேர் இருப்பாங்கன்னு. உண்மையில அப்படி ஏழு பேரை நம்ம பார்த்தோமா இல்லையாங்கிறதெல்லாம் தெரியாதுங்க. ஆனா ஏழு தலைவலிகள் இருக்குங்கிறது மட்டும் உறுதிங்க. யாரு புரிஞ்சிருப்பீங்க, அதிமுக பொதுச் செயலாளர் திரு edappadi க்கு தான். எவ்வளோதாங்க ஏழு மாசம் ஆனாலும் ஏழு நாள் ஆனாலும் எத்தனை வாரம் ஆனாலும் அதிமுகவை சுற்றிய பஞ்சாயத்து மட்டும் ஓய மாட்டேங்குது அப்படிங்கிறதா மைண்ட் வாய்ஸா இருக்கும். இப்ப லேட்டஸ்டாக முன்னாள் அமைச்சரான திரு sengottaiyan கொடுக்கின்ற குடைச்சல்கள்.
கெடுலாம் விதிச்சார் இல்லையா, இது ஃபர்ஸ்ட். அதற்கு பதிலடியாகத்தான் அவருடைய கட்சி பதவியை பறிச்சிருக்காரு. இரண்டாவதாக அவருக்கு சப்போர்ட்டாக முன்னாள் முதலமைச்சரான திரு O paneerselvam, திருமதி வி கே sasikala இப்படி பலரும் அவரோடு ஒருங்கிணைய தொடங்கியிருக்காங்க ஆதரவு குரல்கள். மூன்றாவதாக திரு நயினார் நாகேந்திரனை தொடர்ந்து அட்டாக் செய்து கொண்டிருக்கிற திரு TTV Dhinakaran. இதற்கு பின்னாடி திரு அண்ணாமலை இருப்பாரோ அப்படின்னு edappadi க்கு டவுட்டு. ஏன்னா edappadi யும் நயினாரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுங்க, முஸ்தபா முஸ்தபான்னு பாட்டு பாடுற ஃப்ரெண்ட்ஸ் தான். நான்காவதாக முக்குலத்தோர் சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல அப்படின்னு edappadi க்கு எதிரான பரப்புரையை தீவிரமா முன்னெடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, திருமதி வி கே sasikala, திரு O paneerselvam, திரு TTV Dhinakaran. இதை உடைக்கிறதுக்காக சவுத்து முழுக்க பயணிக்க தொடங்குறாரு edappadi. அந்த சுற்றுப்பயணத்துல கூடுதல் கவனம் செலுத்துறாரு. திரு ஆர் பி உதயகுமார் முன்னாள் அமைச்சர் போன்றவர்களை சப்போர்ட்டாகவும் வச்சுக்கிறாரு. ஆனாலும் எதிர்பார்த்த பலன் முழுமையா கிடைக்கல. ஐந்தாவதாக பசும்பொன் திரு முத்துராமலிங்க தேவரையா அவர்களுக்கு பாரத் ரத்னா விருது வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாம மதுரை விமான நிலையத்துக்கு அவருடைய பெயரை சூட்ட வேண்டும். அவரு சுதந்திர போராட்ட தியாகி, தேசிய தலைவர், அவரு சாதி மதம் பார்க்காம மக்களுக்காக உழைத்தவர். இவை எல்லாவற்றையுமே நான் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வலியுறுத்துவேன். தென் மாவட்ட மக்களுடைய நெஞ்சில் நீங்கா இடம் பிடிச்சவர் தான் நம்முடைய தேவரையா அப்படின்லாம் பரப்புரை முழுக்கவே பாராட்டி பேசியிருக்காரு திரு edappadi ங்க. அதாவது முக்குலத்தோருக்கு எதிராக அரசியல் செய்யறாரு edappadi என்கிற ஒரு தப்பான அரசியல் பரப்புரைய அவருடைய அரசியல் எதிரிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அப்படிதான் edappadi நினைக்கிறாரு. அதற்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி, சரி கட்டுற மாதிரி, நான் முக்குலத்தோர் சமூகத்தையும் நேசிக்கிறேன், அவர்களுக்காகவும் பாடுபடுறேன் அப்படின்னு காட்டுற மாதிரி இந்த விஷயத்த தீவிரமா அந்த இடத்துல முன் வச்சிருக்காருங்க. கை கொடுக்குன்னு நம்புறாரு திரு ஆர் பி உதயகுமார் அவர்களும். முதல் பக்கத்திலேயே நாளிதழ்கள்ல இதை பாராட்டியும் விளம்பரம்லாம் கொடுத்திருக்காரு. ஆனா அவர் நினைச்சதை விட மாறாக எதிர்ப்பும் வந்துகிட்டு இருக்குங்க சவுத்துல இருந்து. இதை நிச்சயமா edappadi எதிர்பார்த்திருந்திருக்க மாட்டாரு. திரு டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவரும் ஒரு பக்கம் மதுரை விமான நிலைய பெயர் மக்கள் நலனை மறந்து பேசுகிறார் edappadi அப்படின்னு கண்டிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் திரு ஜான் பாண்டியன் அவருமே edappadi அவர் இப்படி பேசுவதுங்கிறது பேசியது அவசியமற்றது, உண்மையிலேயே தியாகி திரு இம்மானுவேல் சேகரன் ஐயா அவர்களுடைய பெயரை தான் வைக்கணும் அப்படின்னு அவரும் இன்னொரு பக்கம் edappadi பேசினதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காருங்க. நாம ஒரு ரூட் எடுத்தா நமக்கு எதிராகவே இப்படி ரூட்டை போடுறாங்களே அப்படின்னு தான் அவர் மனசுல ஓடிக்கிட்டு இருக்குமோ என்னவோ. சரி, ஆறாவதாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளார ஓயாம இப்படி சலசலப்பு, சர்ச்சைகள், பஞ்சாயத்துகள் வெடிச்சுக்கிட்டே இருக்கு இல்லையா, இவை எல்லாமே அந்த ஒற்றை நபரை நோக்கி தாங்க, edappadi யை வச்சுதாங்க. அதிமுக கூட்டணிக்கு வந்தது நல்லதுதான். ஆனா அதிமுக வந்ததுல இருந்தே இன்னொரு பக்கம் OPS டிடிவின்னு கூட்டணி விட்டு போயிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இப்ப ஜான் பாண்டியன் இப்படி முக்கியமானவர்களும் எதிர்கருத்துக்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களை சுற்றியே பிரச்சனைகள் வெடிச்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு டெல்லியும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பாஜகவும். இவை எல்லாவற்றையும் சரி செய்யணும். ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியா கூட்டணியை தோற்கடிக்கக்கூடிய வலிமையான கூட்டணின்னு நம்ம முன் வச்சிட்டு இருக்கோம். அப்படி இருக்க இந்த மாதிரி தொடர்ந்து இந்த பிரச்சனைக்குள்ளாரையே நம்ம சுத்திட்டு இருந்தோம்னா மக்கள்கிட்டயும் ஒரு டயர்ட்னஸ் வந்துடும். என்னப்பா இவங்களே இப்படி அடிச்சுக்கிறாங்க, இவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை, அப்புறம் இவங்க எப்படி போய் இந்தியா கூட்டணியை தோற்கடிப்பாங்க திமுகவை அப்படின்னு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதை சரி பண்ணணும் அப்படின்னு சில அழுத்தங்களும் டெல்லி பாஜக கிட்ட இருந்தும் அதிமுகவை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்கு. அதே நேரத்துல உங்களை சுத்தி இவ்வளவு பிரச்சனை இருக்கிறதால இதை நாங்க ச சரி பண்ண முயற்சி செய்யறோம் அப்படின்னு அவங்க அங்க ஒரு நாட்டாமை மாதிரியான ரோலை எடுக்கிறாங்க இல்லையா, இதன் மூலமா நாங்க தான் இந்த கூட்டணிக்கு லீடு அப்படின்னும் மறைமுகமாக பதிவு செய்து கொண்டே இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா கூட்டணியாச்சு கூட்டணியாச்சுன்னு பேசி தலைவலி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப அதற்கு வலு சேர்த்துட்டு இருக்காங்க. கூட்டணிக்கான தலைமை ஏற்கின்ற அந்த பதவியும் கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக பக்கமே போய்கொண்டு இருக்கு. ஏழாவதாக புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கிற திரு விஜய் தவெக, அவர் அந்த மதுரை மாநாட்டுல அதே சவுத் மண்ணில தான் தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் இடையில தாங்க போட்டியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு. முன்னதாகவும் அதை பதிவு செஞ்சிருக்காரு. அப்ப ஏற்கனவே பல முறை ஆண்ட கட்சிக்கு இது வைக்கின்ற ஒரு செக்காகவும் பார்க்கப்படுது. பலமான எதிர்கட்சி, வலிமையான எதிர்கட்சி தலைவர் என்கிற அந்த ரோல் கூட edappadi க்கும் அதிமுகவுக்கும் கொடுக்க கூடாது அப்படின்னு புதிய சக்திகளும் உரிமெடுக்க வந்துட்டாங்க. இதை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு இதற்கு எதிராகவும் அரசியல களமாட தொடங்கினாரு. அதற்கேற்ற மாதிரி தான் இப்ப செப்டம்பர் ஏழாம் தேதி அவர் கொடுத்த ஒரு பேட்டியிலையும், edappadi கொடுத்த பேட்டியிலையும் அதிமுக திமுகவுக்கு இடையில தாங்க போட்டியே, இருநூத்தி பத்து தொகுதிகளுக்கு மேல அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு edappadi. ஏன்னா வெளிநாட்டுல இருந்து திரும்பின முதலமைச்சர் திரு MKstalin அவர்கிட்ட sengottaiyan அவர்கள் குறித்து கேள்வி கேட்டப்ப ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பேசிட்டு இருக்கோம், இப்படி அக்கப்போரான விஷயங்கள் குறித்து நீங்க கேள்வி கேட்கிறீங்களே அதெல்லாம் விட்டுடுங்க அப்படின்னு வேடிக்கையாக பதில் கொடுத்துட்டு போனாரு MKstalin முதலமைச்சர். இன்னொரு பக்கம் துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின், நீங்க ஆம்புலன்ஸ் வாகனத்தை நிறுத்த முயற்சி செஞ்சீங்க, ஆனா உங்களுடைய கட்சியே இப்ப ஆம்புலன்ஸ்ல ஏத்த வேண்டிய ஒரு நிலைமை ஆகிடுச்சு, விரைவில் உங்களுடைய அதிமுக உங்களுடைய இயக்கம் ஐசியூவில் அட்மிட் செய்யப்படும், அனுமதிக்கப்படும் அப்படின்னு அவரும் தன் பங்குக்கு அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு. இப்படி ஆளுங்கட்சியும் தங்களை பலகீனப்படுத்த திட்டமிட்டு இருக்கிறதால இவை எல்லாவற்றுக்கும் எதிராகவும் களமாட வேண்டிய கட்டாயமும் edappadi க்கு ஏற்பட்டிருக்குங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். ஆவேசம், அட்ஜஸ்ட்மெண்ட், அமைதி, T T V versus Nainar Nagendran, triple A அரசியல். என்னைக்கு திரு sengottaiyan அதிமுகக்குள்ளார கலக குரல்களை எழுப்புனாரோ அன்னையிலிருந்து இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளார ஏராளமான சலசலப்புகள்ங்க. குறிப்பா நாங்க கூட்டணியை விட்டு வெளியேறுகிறோம் அப்படின்னு ஓப்பனாகவே அதிரடி காட்டினாரு அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு டிடிவி Dhinakaran. அது மட்டும் இல்லாம முன்னாள் முதலமைச்சரான திரு O paneerselvam அவரு வெளியேறியதற்கும் பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர் திரு நயினார் நாகேந்திரனும் காரணம் அப்படின்னு அட்டாக் பண்ணாரு. குறிப்பா பிரதமர் திரு நரேந்திர மோடி அவரை சந்திக்கிறதுக்காக OPS டைம் கேட்டிருந்தப்ப என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு nainarnagendran பேசினது எல்லாமே ஆணவமாக வெளிப்பட்டது அப்படின்னு அட்டாக் பண்ணாரு. நான் அப்படின்லாம் பேசலைங்க அப்படின்னு பதில் கொடுத்திருந்தாரு. இப்ப செப்டம்பர் அஞ்சு ஆறுன்னு நினைக்கிறேன், அப்ப இருந்து இப்ப செப்டம்பர் எட்டாம் தேதி இன்று வரை ரெண்டு தரப்பும் மாறி மாறி அஸ்திரங்களை ஏவியபடி இருக்காங்க. அதுல அஹ் nainarnagendran அவரோ OPS அவருக்காக ஏன் TTV Dhinakaran பேசுறாரு அப்படின்னு கேட்க, நான் பேசாம வேற யாருங்க பேசுறது அப்படின்னு இவர் மறுபடியும் பதிலடி கொடுத்திருக்காரு. அதுல முக்கியமா திரு அண்ணாமலை முன்னாள் தலைவர் அவரு அனுசரிச்சு போவாரு, கூட்டணியை சிறப்பா கையாண்டாரு, nainarnagendran அப்படி இல்லை அப்படின்னு மீண்டும் அவங்கள சீண்டி இருக்காரு. யாரு? திரு edappadi, திரு நயினார. இப்படி ரெண்டு தரப்பும் கனலா கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த நிலையில தான் இப்போ ஒரு திடீர் ட்விஸ்டாக தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நான் உருவாக்கலைங்க, இங்க தமிழ்நாட்டுல எங்களுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தான் உருவாக்குனாரு, அவரு தான் EPS தலைவராக அறிவிச்சாரு, நான் அறிவிக்கல, அகில இந்திய தலைமை சொல்றதை கேட்கறது தான் என்னுடைய பொறுப்பு அப்படின்னு இதை TTV Dhinakaran தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் சாஃப்ட் அப்ரோச்சை கையாள தொடங்கியிருக்காரு nainarnagendran. என்ன நடந்தது அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம். அப்படியே ஒரு சின்ன பிளாஷ்பேக், பழைய படத்துல வர மாதிரி சைக்கிளை டயரை சுத்துற மாதிரி சொல்றாங்க. என்னன்னா, திருநெல்வேலியில நடந்த அந்த பூத் கமிட்டி கூட்டம், உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வந்திருந்தாரு. சொன்ன அளவுக்கான கூட்டம் அப்ப வரல. அதுல கொஞ்சம் அமித்ஷா அப்செட் தான். அதுக்கப்புறம் உயர்மட்ட குழு கூட்டம், இவங்க அங்க போயிட்டு டெல்லியில போய் பேசினாங்க. பின்னணிகளை நம்ம காணொலியில பதிவு செஞ்சிருந்தோம். அதுல குறிப்பா இங்க கோஷ்டி பூசல்கள் இருக்கு, யாரும் சரியா ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்ல அப்படின்னு அடுக்கடுக்கான புகார்களை நயினார் டீம் வாசிக்க, கட்சின்னு இருந்தா அப்படிதாங்க இருக்கும், அதை தாண்டி நீங்க ஆக்கப்பூர்வமா செயல்படணும், உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை நாங்க கொடுத்தோமே, பெரிய அளவுல நீங்க வேகம் காட்டலையே அப்படின்னு ஒரு அஞ்சு விஷயங்களை அடுக்கியிருக்காங்க. என்னன்னா, மாநில தலைவர் மாற்றம், புதிய நிர்வாகிகள் நியமனம், அமைச்சர் பதவி, ஆளுநர் பதவி, ஐந்தாவதாக இப்ப துணை குடியரசு தலைவர் பதவி. இப்படி தமிழ்நாட்டுக்கு வேண்டிய எல்லாவற்றையுமே நாங்க உங்களுக்கு கொடுத்திருக்கோம். ஆனாலும் தமிழ்நாட்டுல இருந்து எந்த விதமான பாசிட்டிவான ரிசல்ட்டும் வரதில்லைங்க. இதெல்லாம் எப்பங்க சரி செய்ய போறீங்க? கூடுதல் வேகம் வேணுங்க. அது மட்டும் இல்லாம கூட்டணிக்குள்ளார இருந்தும் ஏராளமான பஞ்சாயத்துகள் வெடிச்சுக்கிட்டே இருக்கு. ஓப்பனாகவே கூட்டணியை விட்டு வெளியேறியவர்கள் உங்களை டார்கெட் பண்ணியும் பேசுறாங்க. இவை எல்லாவற்றையும் சரி பண்ணணும் அப்படின்னும் டெல்லியில இருந்து ஏராளமான அட்வைஸும் வந்திருக்குங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் கொஞ்சம் சாஃப்டான அப்ரோச்சை மாத்திருக்காரு nainarnagendran. அதை ஒட்டி தான் கடந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்ன போன்றவங்களாம் அதிமுகவுல உயர்நிலைக்கு வருவதற்கு முக்கியமான காரணமாக TTV Dhinakaran சார் இருந்தாரு. அவரோடு எனக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடும் இருந்தது கிடையாதுங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியை உருவாக்குனதும் அதற்கு EPS தான் தலைவர்னு சொன்னதும் உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா ஜி தாங்க.
அவங்க சொல்றதை கேட்கறதானே என்னுடைய பொறுப்பு, அப்படி இருக்க என்ன எப்படி காரணமா சொல்லலாம் அப்படின்னு மறுபடியும் சாந்தமாக இந்த விஷயத்த பதிவு செய்யறாரு அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே போட்டுடைக்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. ஆனா என்னன்னா, இவ்வளோ நாட்களாக edappadi க்கு எதிராக அஹ், திரண்டவர்கள் வேறொரு சமூகத்தை சார்ந்தவர்களாக, சவுத் சார்ந்தவர்களாக இருந்தாங்க. அதனால அவர்கள் எதிர்ப்பது இன்னொரு பக்கம் edappadi அவர்களுக்கு இங்க மேற்கு மண்டலத்துல அஹ், அவர் சார்ந்த சமூகத்தினர்கிட்ட ஆதரவாகவும் அதை மாத்திக்கிட்டு இருந்தாரு. இன்றைக்கு அவர் சார்ந்த சமூகத்திலிருந்து, கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூகத்திலிருந்து ஒரு அதிர்வு ஏற்படுத்தி இருக்கிறார் sengottaiyan. இப்ப சமுதாய ரீதியிலும் அனுசரிச்சு போங்க அப்படின்னு சமாதான முயற்சிகளை ரெண்டு பக்கமும் சில முக்கியமான தொழிலதிபர்கள், அவங்க சமூகத்துல இருக்க முக்கியமானவர்கள்லாம் ஏற்படுத்த முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஃபெயிலியர் ஆனதுன்னா அவர்களும் இரண்டு கூறாக, கொஞ்சம் பேர் edappadi க்கு, கொஞ்சம் பேர் sengottaiyan உக்கு ஆதரவாளர்களாக மாறுவாங்க. அப்ப சொந்த வீட்டிலேயே ஒரு பெரும் நெருக்கடியை மறுபடியும் edappadi சந்திக்கலாம். அது அவருக்கு பலகீனமாக மாறும். இன்னொரு பக்கம் அது சவுத்துல இருந்து அவருக்கு எதிராக செயல்படுகின்ற அனைவருக்கும் ஆதரவானதாகவும் அவங்கள பலப்படுத்துவதாகவும் மாற்றும். இதை புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னும் சில ஆலோசனைகளும் edappadi க்கு நெருக்கமானவர்கள் கொடுத்தபடி இருக்காங்க அப்படிங்கிறாங்க சோர்சஸ். ஆக மொத்தத்துல ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் யாரோ ஒருத்தருக்கு பெரிய இடியாகவும் மாறிக்கொண்டிருக்கு. போக போக இன்னும் நிறைய சம்பவங்களை பார்க்க போறோம் போல. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண vikatan tv யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு சிறந்த துணையை தேர்ந்தெடுக்க தமிழர்களின் number one choice Tamil matrimony. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வெற்றிகரமான திருமணங்கள், இருபத்தைந்து வருட நம்பகமான வரன் பார்க்கும் சேவை. இன்றே தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.